அந்த காலத்தில் கிராமங்களில் உள்ள மாரியம்மன் அல்லது மாகாளியம்மன் திருக்கோவில்களில் ஐந்து நாட்கள் அல்லது ஒரு வாரம் அல்லது பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் சாட்டு நடத்தி பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடுவார்கள். அந்த காலத்தில் விவசாய நிலம் வைத்திருந்தவர்களிடம் மட்டுமே பணமும் தானியங்களும் இருந்தது. கூலி வேலைக்கு செல்பவர்கள் சம்பளத்திற்கு பதிலாக தானியங்களை கேட்டு பெற்று தங்கள் வாழ்வை நடத்தினர். எந்த ஒரு விழாவின் போதும் அவர்களுக்கு அதை விட்டால் வேறு உணவில்லை. ஒரு ஆடோ அல்லது ஒரு கோழியோ எப்பொழுதும் இல்லை. பண்ணையார்கள் சும்மா எதுவும் கொடுக்க மாட்டார்கள். அதற்காகத்தான் கோவிலை ஏற்படுத்தி அதில் வண்ணார், நாவிதர், ஆதி திராவிடர், உடையார், புரோகிதர் உள்ளிட்ட அனைத்து சமூகத்தார்களுக்கும் ஒரு முறைமையை கொடுத்து, அவ்வூரில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து சமூகத்தாருக்கும் ஒரு முறைமையை கொடுத்து அவர்களுக்கு காணிக்கையாக அரிசியும் உடையும் ஆடும் கொடுக்க வைத்தனர் நம் முன்னோர்கள். புரோகிதர்களுக்கு மட்டும் ஆட்டிற்கு பதிலாக அரிசியும் தானியங்களும் பணமாகவும் கொடுத்தனர். இப்பொழுது எல்லோருக்கும் வசதி வாய்ப்பு வந்த பிறகு இது வெறும் சம்பிரதாயமாக போய்விட்டது. ஆனால் யோசித்து பார்த்தால் அந்த காலத்தில் சமூகத்தில் வாழும் அனைத்து சமூகத்தாருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற சமூக நீதி கோட்பாட்டை நம் முன்னோர்கள் யோசித்தான் இந்த கோவில் சாட்டு விழாவையெல்லாம் வைத்திருப்பார்களோ என்று நினைக்க தோன்றுகிறது. அன்பு நண்பர்கள், எம்பெருமான் இர் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நம சிவாய.